Welcome to Jayanthi's Educare. இன்னைக்கு டே 10, லெசன் 10. இன்னைக்கு நம்ம தினம் தினம் நம்ம செய்யக்கூடிய வேலைகள் என்னென்ன? நடப்போம், பேசுவோம், பாடுவோம், தூங்குவோம், இதெல்லாம் செய்வோம் இல்லைங்களா? இந்த மாதிரி செயல்கள் என்னென்ன வேலை செய்யறோம், அது வந்து ஆக்ஷன்ஸ். ஆக்ஷன்னா செயல்கள். என்ன செயல் செய்யறோம் அப்படிங்கிற வார்த்தைகளையும் அதை எங்கெங்க சென்டென்சஸ்ல யூஸ் பண்றோம் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம படிப்போம். Welcome. To start with walk அப்படிங்கிற வேர்டு எடுத்துக்கலாம். வாக் அப்படின்னா நடக்கிறது. இப்ப தமிழ்ல இந்த வாக் அப்படிங்கிற இந்த நடங்கிற வார்த்தைய பேசிக் வார்த்தை நட, நடக்கிறது. இது நான் நடந்துட்டு இருக்கேன், இப்ப செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னா நடக்கிறேன். பாஸ்ட் டென்ஸ் முடிஞ்சிருச்சு, கடந்த காலம் ஆயிடுச்சு அப்படின்னா நடந்தேன். அவ இப்ப நடந்துட்டு இருக்கிறா அப்படின்னா நடக்கிறாள். அவன் நடந்துட்டு இருக்கான், நடக்கிறான். அவங்க நடந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா நடக்கிறார்கள். இனிமே நான் நடப்பேன், இனிமே அவ நடப்பாள், இனிமே அவன் நடப்பான், இனிமே அவர்கள் நடப்பார்கள். வருதுங்களா? அதே மாதிரி நடந்தான், நடந்தாள், நடந்தார்கள், நடப்பேன் அப்படின்லாம் இருக்கு இல்லைங்களா? இது எல்லாமே வந்து தமிழ்ல நடங்கிற ஒரு ரூட் வேர்டு, வேர் சொல். இதிலிருந்து நம்ம இந்த லெட்டர்ஸ் எல்லாம் சேர்த்தி காலத்தை குறிப்பிட்டு சொல்றோம். இப்ப நடக்கிறேன் அப்படிங்கிறது இப்ப நடந்துட்டு இருக்கு, நிகழ்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத இப்ப இந்த நடங்கிற வார்த்தை கூட இந்த இக்கு கீ ரே ன் அப்படிங்கிற எழுத்துக்களை சேர்த்தி நம்ம வந்து கடந்த காலமோ நிகழ்காலமாகவோ எதிர்காலமாகவோ பண்றோம் தமிழ்ல. இப்ப இங்கிலீஷ்லயும் கிட்ட கிட்ட அதே மாதிரி தான். ஆனா இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தையை சேர்த்து நம்ம பேச வேண்டியதா இருக்கும். இப்ப வாக் அப்படிங்கிறது ரூட் வேர்டு, வேர் சொல். இது கூட நம்ம இடி அப்படிங்கிற எழுத்துக்களை சேர்த்துனா கடந்த காலம் ஆயிடும், வாக்டு, வாக்ட். ஓகே, அதே மாதிரி ஐஎன்ஜி அப்படிங்கிற எழுத்துக்களை சேர்த்துனா இப்ப தொடர்ந்துட்டு இருக்கோம்னு அர்த்தம். அப்ப வாக்கிங் அப்படின்னா இப்ப நான் நடந்துட்டு இருக்கேன்னு அர்த்தம். வாக்டு அப்படின்னா நான் நடந்து முடிச்சிட்டேன்னு அர்த்தம். வாக் அப்படின்னா பொதுவா நடக்கிறது, இப்ப நடந்துட்டு இருக்கேன், என்னால நடக்க முடியும் அப்படிங்கிறத பொதுவான ஒரு வார்த்தையா, வழக்கத்துல தினம் நான் நடப்பேன் அப்படிங்கிறத நம்ம ஐ வாக் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்ப இந்த சென்டென்ஸ் எக்ஸாம்பிள் எதுக்கு கொடுத்துருக்கேன்னா, ஐ வாக் அப்படின்னா நான் நடப்பேன், எனக்கு நடக்க முடியும், நான் நடந்துட்டு இருக்கேன் அப்படின்னு I walk. General present tense, simple present tense, நிகழ்காலம். ஐ வாக்டு அப்படின்னா நான் நடந்தேன் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஐஎன்ஜி போட்டுட்டோங்களா, அதனால ஐ ஆம் வாக்கிங்.
நான் நடந்து கொண்டிருக்கிறேன். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியது என்னன்னா, இப்ப தமிழ்ல நடக்கிறேன் அப்படின்னாலே நான் தான் நடக்கிறேங்கிறது தெரிஞ்சிரும். நடக்கிறான் அப்படின்னா ஒரு பையன், ஒரு ஆண் பிள்ளை நடக்கிறாங்கிறத நம்ம புரிஞ்சுக்குவோம். இங்கிலீஷ்ல நம்ம நான்னா ஐங்கிறதையும், ஷீன்னா அவள்ங்கிறதையும், ஹீன்னா அவன்கிறதையும், இட்டுனா அது நடந்துட்டு இருக்குங்கிறதையும், தே அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம தனித்தனியா இந்த மாதிரி நம்ம சொல்ல வேண்டி வரும். ஓகேங்களா? இது மட்டும் நம்ம இப்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவோம். அடுத்தடுத்து நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சென்டென்சஸ் தர்றேன். அந்த சென்டென்சஸ் மூலமா நம்ம இந்த வாக்கிங்னா நடக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா மாதிரி செயல்கள் என்னென்ன நம்ம ஆக்ஷன்ஸ் பண்றோம் அது இந்த மாதிரி he, she, இட்டு கூட ஜாயின் பண்ண சென்டென்சஸா படிக்கும் பொழுது நம்ம சீக்கிரமா சின்ன சின்ன சென்டென்சஸ் நம்ம பேசுறக்கும் உச்சரிக்கிறக்கும் எழுதுறக்கும் பழகிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஓகே, வாக் அப்படிங்கிற வார்த்தையை வச்சு நான், நீ, அவன், அவள், அது, நாங்கள், அவர்கள் அப்படிங்கிற நேத்து பார்த்த ப்ரொனவுன்ஸை வச்சு எப்படி இந்த செயல் வாக்கியங்கள் அமைக்கிறது அப்படிங்கிறத நம்ம இப்ப பழகிக்கலாம். I walk அப்படின்னா என்னால் நடக்க முடியும், நான் தினம் நடந்துட்டு இருக்கேன் அப்படின்னு இயல்பா வழக்கத்துல நடக்கிற ஒரு விஷயத்த சொல்றது. இது வந்து காலத்தை குறிக்கிறத காட்டிலும் ஒரு இயல்பை சொல்றதுன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்ப I walk அப்படின்னா நான் நடக்கிறேன், நான் நடந்துட்டு இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். இப்ப இதுதான் கிளியரா இப்ப தொடர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கறத எக்ஸ்பிளைன் பண்ற sentence. I am walking. Okay, இப்ப நான் நடந்து முடிச்சிட்டேன் அப்படின்னா ஐ வாக்டு. ஓகே, அப்ப இது வந்து பிரசன்ட் டென்ஸ், நிகழ்காலம். இது நிகழ்ந்துட்டு இருக்குது, இது நடந்து முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இதுக்கு எல்லாத்துக்குமே ஃபியூச்சர் வந்து I will walk அப்படிங்கிற சென்டென்ஸ் வரும். இந்த வில்லு போட்டுட்டா ஃபியூச்சர் டென்ஸ் ஆயிரும், எதிர்காலம் ஆயிடும். ஓகேங்களா? இப்ப நம்ம இந்த நிகழ்காலம் கடந்த காலம் மட்டும் பார்ப்போம். ஃபியூச்சர் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி எல்லாத்துக்குமே. இப்ப இந்த வாக்கு, ரன்னு, டாக்கு அப்படிங்கிற எல்லா வார்த்தைக்கும் முன்னாடி வில்லு போட்டுட்டோம்னா இனிமே நான் பேசுவேன், இனிமே நான் ஓடுவேன் அப்படின்னு அர்த்தம். அப்ப ஃபியூச்சர் டென்ஸ் நம்ம ரொம்ப ஈஸி, அதை அப்புறம் பழகிக்கலாம். இப்போதைக்கு நம்ம இதை மட்டும் பார்த்தா போதும். ஓகேங்களா? இப்போ you walk, நீ ஜென்ரலா நடப்ப.
He walks, அவன் நடப்பான், அவனுக்கு நடக்க முடியும், அவன் நடப்பான். இது வந்து நடப்பான் அப்படிங்கிறது வந்து ஃபியூச்சர் டென்ஸ், எதிர்காலமா நீங்க எடுத்துக்க கூடாது. அவனால நடக்க முடியும், தினம் ஆபீஸுக்கு அவன் நடந்து போயிட்டு இருக்கான், இவன் நடந்துட்டு இருக்கான், இங்கிருந்து அங்க நடந்தான் தினம் போறான், இப்ப போயிட்டு இருக்கான் அப்படின்னா he walks. அதுவே ரொம்ப ஸ்பெசிபிக்கா அவன் இப்ப நடந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னா he is walking. Okay, அவன் நடந்து முடிச்சிட்டான் அப்படின்னா he walked. அதே மாதிரி you walk, நீ நடப்ப, நார்மலா நீ நடந்துட்டு இருக்க. You are walking, இப்ப நீ நடந்துட்டு இருக்க. You walked, நீ நடந்து முடிச்சிட்ட. She walks, அவ நார்மலா நடப்பா. She is walking, அவ இப்ப நடந்துட்டு இருக்கா. She walked, நடந்து முடிச்சிட்டா. It walks அப்படின்னா ஒரு நாய்க்குட்டி வச்சிருக்கோம், ஒரு பூனைக்குட்டி வச்சிருக்கோம், ரோட்ல ஒரு மாடு போகுது அப்படின்னா அது அப்படின்னு சொல்லுவாங்களா? அப்ப அக்ரிணை, அது அப்படிங்கும்போது இட். அப்ப அது நடந்துட்டு இருக்கு, அது நார்மலா நடக்குது, அது இப்ப நடந்துட்டு இருக்கு. It is walking, அது நடந்து முடிஞ்சிருச்சு. It walked. அந்த மாடோ ஆடோ அந்த நாய்க்குட்டியோ நடந்து போயிருச்சு அப்படின்னா it walked. We walk, நாங்க ஜென்ரலா நடப்போம். We are walking, நாங்க இப்ப நடந்துட்டு இருக்கோம். We walked, நாங்க நடந்து முடிச்சிட்டோம். They walk, அவர்கள் நடப்பார்கள், நடந்துட்டு இருக்கிறாங்க தினம் இயல்புல அவங்க நடக்கிறாங்க. They are walking, இப்போ அவங்க நடந்துட்டு இருக்கிறாங்க. They walked, அவர்கள் நடந்தார்கள். இது வந்து இந்த லிஸ்ட் நான் எதுக்கு கொடுத்துருக்கேன்னா, இப்ப இந்த I, you, he, she, it, we, they இதெல்லாம் நேத்து நம்ம பார்த்த ப்ரொனவுன்கள். அப்போ ஐ நானு, நீ நடந்தாய், அவன் நடந்தான், அவள் நடந்தாள், அது நடந்தது, நாங்கள் நடந்தோம், அவர்கள் நடந்தார்கள் அப்படிங்கிற சென்டென்சஸ் தான் இது. அது எக்ஸாம்பிளுக்காக ஒரே பேப்பர்ல உங்களுக்கு இது கொடுத்துட்டேன். ஓகே, இது இப்ப பிராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். இப்ப இந்த வாக் அப்படிங்கறது நடக்கிறது. அதே மாதிரி இப்ப ஸ்பீக் அப்படின்னா இப்ப பேசுறோம்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த வாக்கை தூக்கிட்டு நம்ம இந்த இடத்துல ஸ்பீக் போட்டுக்கலாம். I speak, I am speaking, I spoke அப்படின்னு நம்ம இந்த வார்த்தையை இந்த சென்டென்ஸ்குள்ள இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கணும். அப்ப நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியது என்னன்னா, இந்த மாதிரி செயல் வார்த்தைகள் நம்ம நிறைய லிஸ்டா படிச்சு அதுக்கான அர்த்தம் தெரிஞ்சு ப்ரொனன்சியேஷன் பழகிக்கணும். அப்படி பழகிக்கிட்டோம்னா இந்த மாதிரி சென்டென்சஸ் நம்மளே ஓனா ஃபார்ம் பண்ணி பழகிக்கலாம்.
அடுத்ததா நம்ம I walk same sentence எடுத்திருக்கேன் எக்ஸாம்பிளுக்கு, ஏன்னா அடுத்தடுத்து ஈஸியா இருக்கும். நான் நடக்கிறேன். You run, நீ ஓடுகிறாய். He eats, அவன் சாப்பிடுகிறான். She reads, அவள் படிக்கிறாள். It barks, அது குரைக்கிறது. We jump, நாங்கள் குதிக்கிறோம். You sing, நீங்கள் பாடுகிறீர்கள். இந்த யூ வந்து நீ அப்படிங்கிற சிங்குலராகவும் இருக்கலாம். ஓகே. They dance, அவர்கள் நடனமாடுகிறார்கள். I write, நான் எழுதுகிறேன். You drink, he swims, she sleeps, it flies, we clap. We write, you read, they walk, I draw, you help, he climbs, she washes, it shines. இது வந்து வழக்கத்துல இப்ப நார்மலா நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற போது இந்த மாதிரி சென்டென்சஸ் எழுதணும். இப்ப தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு, இப்ப நான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன், இப்ப இது நிகழ்ந்துட்டு இருக்கு, நிகழ்காலமா இருக்கு அப்படின்னா they are walking அப்படின்னு சென்டென்ஸ் நம்ம எழுதிக்கணும். ஓகேங்களா? இப்ப இதுதான் வந்து பேசிக் ஸ்ட்ரக்சர் அப்படின்னாங்காட்டி இந்த ஃபார்மட் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இனி அடுத்து நம்ம படிக்கிறதெல்லாம் இந்த மாதிரி ஃபார்மட் தான் நம்ம படிப்போம். ஓகே, இன்னைக்கு நான் கொடுத்துருக்கிற எக்ஸாம்பிள் சென்டென்சஸ் எல்லாமே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் கொடுத்துருக்கேன். இனி அடுத்தடுத்து பாஸ்ட் டென்ஸ், ஃபியூச்சர் டென்ஸு இந்த ப்ரொனவுன்ஸ் கூட எப்படி வச்சு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஓகே, இன்னத்த கிளாஸ்ல நம்ம ப்ரொனவுன்ஸோட எளிதான தினம் தினம் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வைத்து என்னென்ன வாக்கியங்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இனி அடுத்தடுத்த கிளாஸ்ல அதை வச்சு கடந்த காலம் எப்படி எழுதணும், எதிர்காலம் எப்படி எழுதணுங்கிற சிம்பிளான சென்டென்சஸ் நம்ம பழகுவோம். Thanks lot, best wishes.